இது ஒரு மனிதனுக்குள்ள 6 அடி வரலையும் இருக்குங்க. இதுல வந்து சில பேருக்கு பைத்தியம் பிடிச்சு போய் தவறான தியான முறைகளை செய்வதனால நீங்க வந்து இந்த தலைக்கு பதிலு வாலை போய் அங்க வச்சிடுறீங்க. அதனாலதான் சில பேருக்கு தலைவலி, தலை குத்தல், தீராத தூக்கம் இன்மை, நானும் குண்டலினி எழுப்புறேன்னு சொல்லிட்டு. ஆனா இதனுடைய தன்மை என்ன, இது எப்படி உணர்றது, இது கூட எப்படி பழகிறது, இது கூட எப்படி வந்து அதை உணர்ந்து உணர்ந்து அதனுடைய செயல்பாடுகளை உணர்ந்து அதோட இயங்குறது. இந்த குண்டலினி பாம்பை பற்றி தான் நிறைய கருத்துக்களை, நிறைய காணொலிகளை நம்ம பார்க்க போறோம். பாம்பாட்டி சித்தர் சொல்லியிருக்காரு நச்சு பாம்பு அப்படின்னு. அந்த நச்சு அப்படிங்கிறது அது வந்து அமிர்தம் அப்படின்னு சொல்லலாம், அது உயிர் சக்தின்னு சொல்லலாம். இந்த பாம்பு இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு விதமான உணர்வு தூண்டுது பாருங்க, அதுதான் அதனுடைய நச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த இடத்துல நமக்கு அந்த உணர்வு தளம் வேலை செய்யுது அப்படிங்கறதான் இது அர்த்தம். பாதாளத்திலே குடி இருக்கும் நல்ல பாம்பே அப்படின்னு பாடியிருக்காரு. அப்போ பாதாளம்னா எதுனா மூலாதாரம். இப்போ குழந்தைங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க மேலதான் இருக்கும் அந்த குண்டலினி சக்தி. அது எப்ப கீழே வரும் அப்படின்னு சொன்னா பருவம் அடைஞ்ச பிறகுதான் அது வந்து முதுகு தண்டு வழியாக கீழே மூலாதாரத்துல அந்த குண்டலினி பாம்பு வந்து அமர்ந்துக்குச்சு. அந்த ஈர்ப்பு சக்தினால உள்ள வந்து உட்காருது. அப்ப அதுக்கு பிறகு மூலாதாரத்தை தான் அது வந்து மையமா வச்சு செயல்படுது. அதனால இந்த 6 ஆதாரங்கள் சொல்லக்கூடியது இருக்கு. ஆனா குழந்தைங்களுக்கு மேல மட்டும்தான் இருக்கும் அந்த குண்டலினி சக்தி. அதுக்கு பிறகுதான் படிப்படியா படிப்படியா அது கீழே செயல்பட ஆரம்பிக்குது. கீழே செயல்பட செயல்பட உங்களுக்கு தலைக்கு மேல இருக்கக்கூடிய தொலை இருக்கு பாருங்க, அது மூடிடும். நமக்கு பெரியவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா தொலை மூடிடும், குழந்தைங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா திறந்திருக்கும். ஏன்னா அதன் வழியா செயல்பட்டுக்கிட்டே இருக்கு, அந்த குண்டலினி வந்து செயல்பட்டு இருக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா முகம் வந்து பிரகாசமா இருக்கும், எப்பொழுதும் பிரகாசமா இருக்கும். அதுக்கு காரணம் அதான், குழந்தை தன்மையா இருக்கும், தெய்வீக தன்மையா இருக்கும். அதுதான் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து சொல்லுவாங்க, குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா நமக்கு அந்த குண்டலினி பாம்பு மேல இருக்கு. சிவனுக்கு மட்டும் இல்ல, குழந்தைங்களுக்கும் இருக்கு. இப்ப நமக்கு பெரியவங்களான உடனே என்ன ஆகுதுன்னா அது மூலாதாரத்துக்கு வந்துடுது. அப்பதான் நமக்கு நான் என்ற நிலை நமக்கு ஏற்படுது. அந்த சிறிய நான்றத வருது. சிறிய நான்னா அந்த அகம்பாவம் நமக்கு ஏற்படுது. அப்பதாங்க நமக்கு பிரச்சனையே வருது. அப்ப நாளடைவுல அந்த அகம்பாவம் வர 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 குண்டலினி பாம்பு வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய செயல்பாடுகள் வந்து குறைஞ்சிருது. உங்க இதை நீங்க செயல்பட வைக்கல. இது பாம்பாட்டி சித்தர் என்ன செய்யறாரு, இந்த உணர்வுகளை கொண்டு இதை வந்து ஆராய்ச்சி செய்து இதனால என்னென்னலாம் நன்மை நமக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத உணர்றாரு. உணர்ந்து அதை வந்து பாடுறாரு. அதுதான் சொல்றாரு, பாதாளத்துல போய் இருக்குது அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அது அவரு நமக்குள்ள இருக்கிற விஷயத்த, நமக்குள்ள உணர்ற விஷயங்களை மட்டுமே சொல்றாரு. இது அது உணர்ந்ததுனால இந்த உடல் முக்கியம் இல்ல, இந்த குண்டலினி பாம்பு தான் முக்கியம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இங்க பாத்தீங்கன்னா இது ஒரு மனிதனுக்குள்ள 6 அடி வரலையும் இருக்குங்க. இது எப்படி இயங்குதுன்னா, நமக்குள்ள வந்து கீழே 3 அடி இருக்கலாம், தலையில இருந்து இடுப்பு வரலையும் சில பேருக்கு 2.5 அடி இருக்கலாம், அவ்வளவுதான். மீதி வந்து சுருண்டுகிட்டு இருக்கிறது, நமக்குள்ள மூலாதாரத்துல சுருண்டுட்டு இருக்கு. இப்ப இந்த சுருண்டு கொண்டு இருக்கின்ற இந்த பாம்பு நம்ம செயல்படாம வச்சிருக்கோம். இதுக்குள்ள வந்து நம்ம வந்து செயல்பட வைக்கிறதுக்கான உணர்வு கவனிக்கிறது தான் தியானம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல நெற்றியில தூண்டினா Netrikan சொல்றோம், அங்க தூண்டப்படுது அப்படின்னும் சக்தி. அப்ப உச்சிக்கண்ல இருந்தா உச்சிக்கண் தூண்டப்படுது. இதே பிடரிக்கண்ல போனா பிடரிக்கண் தூண்டப்படுது. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இதுல வந்து சில பேருக்கு பாத்தீங்கன்னா பைத்தியம் பிடிச்சு போய் இல்ல ஏதோ தவறான தியான முறைகளை செய்வதனால சிலருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்கும். காரணம் என்னன்னா, நீங்க வந்து இந்த தலைக்கு பதிலு வாழை போய் அங்க வச்சிடுறீங்க, அது உள்ள போய் நின்னுடுறது, தலை கீழே நிக்குது, தலை கீழே நிக்குது, வால் போய் அங்க நிக்குது. அதனாலதான் சில பேருக்கு தலைவலி, தலை குத்தல், இல்ல தவறான தியான முறைகள் இதெல்லாம் பண்ணும்போது இந்த வால் பகுதி அங்க போயிருக்கு அப்படின்னு. இது வந்து நமக்கு தீராத தூக்கம் இன்மை, தூக்கம் இல்லாத சிரமப்படுறவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த வால் பகுதி போய் மாட்டிட்டு இருக்கு. இது முறையில்லாத தியானம் செய்யறவங்களுக்கு இது ஏற்படும். மனக்குழப்பங்களோட மன சுமைகளோட இருப்பாங்க. தியானம் கூட ஒழுங்குமுறைகளா பண்ணணும். தியானங்கள்லாம் எல்லாருமே நானும் தியானம் சொல்லி தரேன், நானும் குண்டலினி எழுப்புறேன்னு சொல்லிட்டு பலரும் தப்பா தப்பான ஒரு வழிமுறைகளை இங்க சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலே சொல்றேன், குண்டலினியை வந்து நீங்க ஒரு வருஷத்துலயோ 2 வருஷத்துலயோ நீங்க அதை உணர்ந்துட முடியாது. அது உங்க கூட பழகுது. இது பல வருடங்கள் பழகினாலும் கூட நீங்க வந்து இந்த குண்டலினியை வந்து நீங்க உணர முடியாது. அது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். ஒரு சக்தி இருக்கு, அது தூண்டப்படலாம். ஆனா இதனுடைய தன்மை என்ன, இது எப்படி உணர்றது, இது கூட எப்படி பழகிறது, இது கூட எப்படி வந்து அதை உணர்ந்து உணர்ந்து அதனுடைய செயல்பாடுகளை உணர்ந்து அதோட இயங்குறது, இந்த உடல் இல்லாம இயங்குறது. இதுதான் வந்து பாம்பாட்டி சித்தர் சொல்லியிருக்காரு. ஆடு பாம்பே ஆடு பாம்பேன்னு சொல்றதெல்லாம் வந்து தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியை தான் அவரு சொல்றாரு. இது வந்து இத செயல்படும் பொழுது மட்டும்தான். இதை பற்றிலாம் நிறைய நான் கருத்துக்களை தனித்தனியா நான் இதை பதிவிட நான் தயாரா இருக்கேன். இது பற்றி நான் அடுத்தடுத்த காணொலியில நான் உங்களுக்கு தொடர்ந்து இந்த குண்டலினியை பத்தி, இதை செயல்பாடுகளை பற்றி, நம்ம எப்படி இதை ஒழுங்குபடுத்துறோங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்க போறோம். எனக்கு கிடைத்த அந்த அனுபவங்களையும் அதை உங்க இடத்துல பகிர்ந்துக்க நான் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். சந்தோஷம், சந்தோஷம். அடுத்த காணொலியில்.